அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க தற்போதைய பிரச்சனைய முழுமையா தீர்க்க நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் எஃபெக்டிவான சூப்பரான பரிகாரம் இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு பரிகாரம் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா அது நூறு சதவீதம் இந்த பரிகாரம் ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மூன்று விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அவங்க வாழ்க்கையில அடிமட்டத்திலிருந்து வந்திருப்பாங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கையில முதல் தாரம் ஒரு சிலருக்கு ஏமாற்றப்பட்டு இருக்கலாம், இல்ல முதல் காதல் ஒரு சிலருக்கு ஏமாற்றப்பட்டிருக்கலாம், உடன் பிறந்தவர்கள் பெற்றோர்களால அதிகமா ஏமாற்றப்பட்டிருக்கலாம். குடும்ப சண்டைங்கிறது அதிகம் உள்ள ராசி இந்த ரிஷபராசி. இப்பேற்பட்ட ரிஷபராசிக்கு இந்த பரிகாரம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரிஷபராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டா பொருளாதார ரீதியா கடந்த ஒன்றரை ஆண்டுகளா பெரும் சரிவு, நிறைய அசிங்கங்கள், அவமானங்கள், துரோகங்கள், நம்பிக்கை இழந்து வாழ்க்கையில தனியா வாழறாங்க பாருங்க. அந்த மனசு வருத்தப்படக்கூடிய சில விஷயங்கள்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் வாழ்க்கையில. கண்ணுக்கு தெரிஞ்சு துரோகத்தை அதிகமா சந்திச்சவங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். பணம் திருடு போறது, நம்பி ஏமாற்றப்படுறது, அன்பை கொடுத்து அன்பால ஏமாற்றப்படுபவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்கு சனி பகவான், ராகு கேது, ஏன் குரு கூட நன்மையை கொடுக்க மாட்டார். குரு வக்கரமா இருந்தாலும் அவருடைய வக்ரகதியினால தவறான முடிவுகளை சிலர் சீக்கிரமா எடுக்கிறதுக்கு காரணமும் இந்த காலகட்டம். சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்த ஆண்டு ரிஷபராசிக்கு ரொம்ப மோசமான வருஷம். இந்த வருஷத்துல பல தோல்விகள், பல ஏற்ற இறக்கங்கள், தெரியாம செய்த தவறுகள், அதற்கு பிராயச்சித்தம்ங்கிறத அதிகமா சந்திச்சிருப்பாங்க. மனசு வந்து அவங்க வாழ்க்கையில தான் பண்ணது மிஸ்டேக்னு நினைக்கக்கூடிய ஒரு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அவங்க வாழ்க்கையில வாழ்க்கைங்கிற பாடத்தை அதிகமா உணர்ந்த காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதத்துல கிடைத்த தெளிவு இருக்கு பாருங்க, லைஃப்ல எப்பயுமே கிடைச்சிருக்காது. யார் நண்பர் யார் துரோகிங்கிறது முதற்கொண்டு தெரிஞ்சிருக்கும். பணம்ங்கிறத தாண்டி குடும்பம்னா என்ன, அந்த குடும்பத்தை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத விரல் நுனியில் வைத்திருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் தான். ரிஷபராசிக்காரர்கள் நினைச்சாதான் குடும்பமே, இவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் வாழ்க்கை. ரிஷபராசியில வரக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுமே முருகருடைய அருள் பெற்ற நட்சத்திரங்கள். சூரியன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி சந்திரனும் செவ்வாயும் ரொம்ப முக்கியம். மகரமும், அதாவது ஒரு மகர ராசிக்காரர்களும் ரிஷபராசிக்காரர்களும் சேரும் பட்சத்துல வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க வாழ்க்கை அவ்வளவு ஒரு பெஸ்டாவும் அவ்வளவு பாசிட்டிவாவும் இருக்கும். நிறைய மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ரிஷபராசிக்காரர்களும் ஒரு காரணமா இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கை முன்னேறுவதற்கும் மகர ராசிக்காரர்கள் முக்கிய காரணமா இருப்பாங்க. திருவைக்காவூரில் இருக்கக்கூடிய சிவபெருமான், அதாவது வில்வவனேஸ்வரர் ஆலயம், இந்த ஸ்தலம் சென்று ரிஷபராசி அன்பர்கள் வணங்கும் போது உங்க பொருளாதார பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபடுவீங்க. தொழில் ரீதியான பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீங்க. குடும்ப ரீதியான பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீங்க. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபடுவீங்க. இன்னமும் கூடுதல் விசேஷம் காண அதே மாதிரி இந்த ஆலயம் சென்று முழு பலன் கிடைக்க இந்த பரிகாரம் உங்களுக்கு நூறு சதவீதம் உறுதுணையா இருக்கும். நீங்க இழந்த பணத்தை திரும்ப பெறவும், இருமடங்கு லாபம் காணவும், மன நிம்மதி கிடைக்கவும் இந்த பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும். இப்போ பரிகாரத்தை பார்க்கலாம். நீங்க பிறந்த தேதி எதுவா வேணா இருக்கட்டும். உதாரணத்துக்கு நீங்க ஐந்தாம் தேதி பிறந்திருக்கலாம். தேய்பிறையில வரக்கூடிய உங்க பிறந்த தேதி ஐந்தாம் தேதி அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். அடுத்து நீங்க பிறந்த கிழமை, உதாரணத்துக்கு புதன்கிழமையா இருந்தா தேய்பிறையில வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். அடுத்து மூன்றாவதா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். ஒரு சிலருக்கு பிறந்த தேதியும் பிறந்த கிழமையும் ஒரு சில மாதங்கள்ல ஒரே நாள்ல வரலாம். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த நாள்ல மட்டும் பிறந்த தேதிக்கு ஒண்ணு, பிறந்த கிழமைக்கு ஒண்ணுன்னு ரெண்டு தேங்காய் உடைக்காம மூன்று தேங்காயா உடைக்கணும். இந்த பரிகாரத்தை நீங்க அவசியம் கோவில்ல தான் பண்ணணும், வீட்டுல பண்ணக்கூடாது. வீட்டுல தேங்காய் உடைக்க கூடாது, கோவில்ல தான் இந்த பரிகாரம் பண்ணணும். அதே மாதிரி முதல்ல பிறந்த தேதிக்கு தேங்காய், அடுத்து பிறந்த கிழமைக்கு தேங்காய், அடுத்து பௌர்ணமிக்கு தேங்காய், அப்படி ஃபாலோ பண்ண வேண்டாம். இதுல ஆர்டர் ஒன்றும் கிடையாது. முதல்ல பௌர்ணமி வந்தா அந்த தேங்காயை உடைச்சிருங்க, அடுத்து பிறந்த கிழமை வந்தா அதுக்கு தேங்காய் உடைச்சிருங்க. எப்படியும் தேய்பிறையில பிறந்த கிழமை வந்துரும், பௌர்ணமியும் மாதம் ஒரு முறை வரத்தான் போகுது. ஆனா பிறந்த தேதி மட்டும் ஒரு சிலருக்கு தேய்பிறையில கரெக்டா வராது. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க ஆர்டரா பிறந்த தேதி, கிழமை, பௌர்ணமின்னு ஃபாலோ பண்ண முடியாது. எது முதல்ல வருதோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கோவில்ல தான் நீங்க தேங்காய் உடைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த கோவில்ல வேணாலும் நீங்க தேங்காய் உடைக்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உடைக்கிற தேங்காயின் மூலமா உங்க கர்மா அனைத்தும் உடையும். இப்ப நீங்க செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கீங்க இல்ல புதன்கிழமை பிறந்திருக்கீங்க அப்படின்னா தேய்பிறையில வரக்கூடிய செவ்வாயோ அல்லது புதன்கிழமையோ அன்னைக்கு தேங்காய் உடைக்கணும். எந்த கோவில்ல வேணாலும் உடைக்கலாம், உங்க கர்மா குறையும். அடுத்து நீங்க பிறந்த தேதியில வரக்கூடிய தேய்பிறை அன்னைக்கு தேங்காய் உடைக்கும் போது அது எந்த மாதமா இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு நீங்க ஜனவரி மாதத்துல பிறந்திருந்தா தாராளமா பிப்ரவரி, மார்ச் எல்லா மாதத்திலையும் அதே தேதியில உடைக்கலாம். நீங்க பிறந்த அதே தேதி தேய்பிறையில வரணும், அன்னைக்கு நீங்க தேங்காய் உடைக்கணும். இந்த இரண்டாவது தேங்காய் உடைக்கும் போது உங்க குடும்பத்துல ஒற்றுமை பிறக்கும். அடுத்து மூன்றாவது தேங்காய், முக்கியமான தேங்காய் இதுதான் பௌர்ணமி. எந்த பௌர்ணமியா வேணா இருக்கட்டும், குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு நீங்க இந்த பௌர்ணமி அன்னைக்கு தேங்காய் உடைக்கும் போது குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், உங்க சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் கம்ப்ளீட்டா சரியாகும். இந்த மூன்று தேங்காயும் உடைக்கும் பட்சத்துல வாழ்க்கை அவ்வளவு சிறப்பா எக்ஸலண்டா இருக்கும். முக்கிய குறிப்பு, நீங்க உடைத்த தேங்காயை வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் இந்த தேங்காய் உடைக்கும் பரிகாரத்தை இரவு நேரத்துல தான் பண்ணணும், மாலை ஆறு மணிக்கு மேல. மற்ற அதாவது கிழமை தேதி வரும்போது இரவு பகல் ராகு காலம் யமகண்டம் எதுவும் பார்க்க வேண்டாம், எந்த நேரத்துல வேணாலும் உடைக்கலாம். இந்த தேங்காய் பரிகாரத்தை செய்யும் ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா நல்லதும் எல்லா சௌகரியமும் வந்து சேரும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழ்ந்தே தீரும். நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறத விட ஒரு ஐந்து நிமிட சந்தோஷம் கூட இல்லாத ஒரு வாழ்க்கை, ஏக்கமும் துன்பமும் வேதனையும் அதிகமா கலந்தவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களை பத்தி ஒரே விஷயத்துல சொல்லணும்னா, தங்கத்தட்டுல சாப்பிட்டு தங்கத்தட்டுல வளர்ந்தாலும் அனாதையா இருக்கவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். எல்லாம் இருந்தும் இல்லாத தனி மரமா வாழக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் அற்புதமான ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில ஏற்படுத்தும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.